எல்லாருக்கும் வணக்கங்க. திருமலை திருப்பதியோட அன்னவுன் ஃபேக்ட்ஸ், அதான் நம்ம இது வரைக்கும் தெரியாத அல்லது தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒரு சில விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னன்னு சொல்லிட்டோம்னா, ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருமலை திருப்பதிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட ஒரு பகுதியாக தான் இருந்துச்சு. ஒரு சில காரணங்களினால் மதராசப்பட்டினம் அப்படின்னு சொல்லப்பட்ட மெட்ராஸை நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால் திருப்பதி என்பது ஆந்திராவின் வசம் ஒப்படைக்கப்பட்டது. அது வந்து தமிழ் மக்களுக்கு தமிழ் மன்னர்களால் தமிழ் மக்கள் இருந்த காலகட்டத்தினால் கட்டப்பட்ட ஒரு கோவில் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? திருமலை திருப்பதி அப்படிங்கிறது கோவில் மூலவர் சுற்றி வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா தமிழினால் எழுதப்பட்ட கல்வெட்டுகளை நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? இதுக்கு அடுத்தபடி என்ன சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டோம்னா, அங்கே இருக்கக்கூடிய கொங்கண சித்தர் ஜீவ சமாதி இருக்குதுன்னு சொல்லி பெரும்பாலான மக்களால் நம்பப்படுகிறது. இன்னொன்று என்னென்னு சொல்லி கேட்டோம்னா, பொதுவாகவே வந்து ஒரு கோவில் எடுத்துட்டோம்னா அந்த கோவிலில் வந்து சித்தர் ஜீவ சமாதி இருந்துச்சுன்னா அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைப்ரேஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதற்கான மக்கள் வரவேற்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்து மத வழிபாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு ஃபேமஸான கோவிலையும் ஒவ்வொரு சித்தருடைய இணைக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுடைய பிணைப்பு அப்படிங்கிறது இருக்கும், ஓகேங்களா? என்னன்னு சொல்லிட்டோம்னா தஞ்சை பெரு தஞ்சை பெரிய கோயில் இருக்குமே தெரியும். தஞ்சை பெரிய கோயில் வந்து பார்த்திங்கன்னா கரூரோட சாபம் இருக்குது, அவர் வந்து ஒரு சித்தர், ஓகேங்களா? தஞ்சை பெரிய கோயிலுக்கும் அதை கட்டுமானம் பண்ணணுங்கிற ஒரு ஐடியாவை யுக்தியை உருவாக்கின கரூர் சித்தருக்குன்னு ஒரு தொடர்பு இருக்குது. அடுத்தபடியாக நம்ம மருதமலை முருகன் எடுத்துட்டோம்னா பாம்பாட்டி சித்தருக்கு அதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்ம பழனிமலை எடுத்துட்டோம்னா போகர் சித்தருடைய தொடர்பு இருக்குது. இப்படி ஒவ்வொரு கோவில்களுமே இந்து மத வழிபாட்டில் தமிழர்களின் மரபுப்படி வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு மிக முக்கியமான கோவில்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்தரினுடைய ஒரு வழித்தோன்றல், ஒரு இணைப்பு பிணைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா பல நம்ம நம்மளுடைய திருப்பதியிலுமே வந்து பார்த்திங்கன்னா கொங்கண சித்தருடைய ஜீவசமாதி அப்படிங்கிறது இருக்குதுன்னு சொல்லி பலரால் நம்பப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு விதமான உண்மை. இதை பல பேர் நம்புகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவாங்க, ஓகேங்களா? இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, திருமலை திருப்பதி வந்து நம்ம பார்ட்னர் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு தொழில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது நிறையா இருக்குன்னு சொல்லி பல பேர் நம்புகிறாங்க, பல தொழிலதிபர்கள் நங்க நம்புகிறாங்க. அவங்க வந்து வருஷத்துக்கு ஒரு முறை இல்லை வருஷத்துக்கு இரு முறை திருப்பதிக்கு போகிறாங்க. திருப்பதிக்கு போயிட்டு அவங்க ஷேரில் அவங்க சம்பாதிச்ச பணத்தை வந்து ஒரு சின்ன ஒரு பார்ட் ஆஃப் மணியை வந்து உண்டியலில் போட்டு ஒரு நன்றி செலுத்திட்டு வராங்க. வந்த வாட்டி அவங்க மறுபடியும் தொழில் டெவலப் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்மைதான், ஓகேங்களா? உலகத்தில் ரிச்சஸ்ட் டெம்பிள், உலகத்திலே பணக்கார டெம்பிள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய பத்மநாபசாமி கோவில் அப்படிங்கிறத அடித்து சாப்பிட்டுருச்சு, தூக்கிடுச்சு. அந்த பெருமை புகழ் அப்படிங்கிறத அந்த கோவில் எடுத்துக்கிச்சு, ஓகேங்களா? The world richest temple in the world Padmanabhaswamy கோயில், ஓகேங்களா? த வேர்ல்ட்ஸு த உலகின் அதிகமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய the world money earning temple எதுன்னு சொல்லிக்கிட்டோம்னா நம்மளுடைய திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தான், ஓகேங்களா? சராசரியாக ஒரு வருஷத்துக்கு மூணாயிரம் கோடி வருமானம் அப்படிங்கிறது உண்டியல் காசாக மட்டும் வருது. இவ்வளோ பணம் வச்சுருக்கிறாங்களே அந்த திருமலை திருப்பதி அப்படிங்கிறது நம்ம திருமலை திருப்பதி டிடிடி தேவஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஒரு தனி தனிப்பட்ட ஒரு அமைப்பு, தனிப்பட்ட ஒரு இயக்கம் தான் வந்து பார்த்திங்களா, தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கும் ஆந்திர அரசாங்கத்துக்கும் எந்த விதமான ஒரு தனி தொடர்பும் கிடையாது. முழுக்க முழுக்க திருமலை திருப்பதி பூராமே திருப்பதி முழுசுமே வந்து டிடிடி, அதாவது திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது, ஓகேங்களா? அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அவங்க கண்ட்ரோல் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை வழிப்பாதை போடப்பட்டது. அங்கே ஃப்ரீ பஸ்ஸு, ஃப்ரீ இலவச அன்னதான கூடங்கள், இலவச லட்டு, அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய த ஹைஜீனிக்கான இடம் அந்த மாதிரி எங்கேயுமே பார்க்க முடியாது. நீங்கள் இந்தியாவில் எங்கே போனாலுமே, அதாவது அதுக்கு ஈக்குவலாக எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட சிறப்புங்கிறது இருக்கும். அதே மாதிரி திருமலை திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வருஷம் பூரா பட்டியலில் இருந்தாலும் உங்களுக்கு அனைத்து மரியாதையும் உரிய நேரத்தில் உரிய இடத்துல வந்து சேரும். ஓகேங்களா? உங்கள்கிட்ட எந்த ஒரு பார்சியாலிட்டியும் பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு அன்பு மிகுந்த மக்கள் அங்கே எல்லாருமே இருக்கிறாங்க. திருமலை திருப்பதி அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ரொம்ப செக்யூரிட்டியாக நடந்துக்கிறாங்க. இப்போ உலகத்தில் நீங்கள் எந்த கூட்டத்தில் நடந்தாலுமே இங்கே இந்த பிரச்சனை நடந்துருச்சு, இங்கே தாலி எடுத்துட்டா, இங்கே செயின் எடுத்துட்டா, இங்கே கொலை நடந்துருச்சு, இங்கே வெட்டுக்குத்து நடந்துருச்சு, இங்கே அடிதடி நடந்துருச்சுன்னு சொல்லி ஒரு இஷ்யூ வருது. ஆனால் திருமலை திருப்பதியில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு எங்கேயாச்சும் என்னைக்காச்சும் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா? கிடையாது. ஏன்? அந்த அளவுக்கு அங்கே செக்யூரிட்டிங்கிறது டைட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு அங்கே கடவுளுடைய வைப்ரேஷனால எந்த ஒரு தப்புமே நடக்கிறதில்ல. ஓகேங்களா? கூட்ட நெரிசலில் தான் வந்து இந்த சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்ட நெரிசலில் சிக்கி அந்த ஒரு ஆறு பேர் அப்படிங்கிறவங்க இறந்துட்டாங்க. அந்த இறந்து போனவங்க குடும்பத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அப்படிங்கிறது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தலா இருபத்தஞ்சி லட்சம் அப்படிங்கிற தொகையை விட அதிகமான ஒரு அளவே கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அது வந்து ஒரு ஒரு இது ஒரு துக்கமான ஒரு செய்தி தான். ஆனால் இந்த கோயில் வரலாற்றில் இது ஒண்டி தான் வந்து பிளாக் மார்க், மித்தபடி வந்து எந்த பிளாக் மார்க்குமே கிடையாது. அந்த அளவுக்கு திருமலை திருப்பதி அப்படிங்கிறது ரொம்ப பேரும் புகழும் சீரும் சிறப்பாக நடந்து போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? அந்த திருமலை திருப்பதியில் இருக்கக்கூடிய பூக்கள்லாம் வேஸ்டேஜ் ஆகுது இல்லைங்களா? டன் கணக்கில் வேஸ்டேஜ் ஆகும். நாமளும் நினைக்கிறோம் அவங்க எவ்வளோ மாலை வச்சுருப்பாங்கன்ட்டு. சாமிக்கு ஒவ்வொருத்தருமே டொனேஷனாக கொடுக்கக்கூடிய மாலைகள்லேருந்து ஊருப்பட்ட டன்னு வேஸ்ட் ஆகுது. அந்த வேஸ்ட் ஆகிற மாலைகள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஊதுபத்தி கம்பெனிக்காரங்க வாங்கிட்டு போயிட்டு அந்த மா காஞ்சி போன பூக்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாசனை ஊதுபத்திக்கோசரம் ஃப்ளேவருக்கோசரம் மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? பயன்படுத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு டன் முடி அப்படிங்கிறது திருமலை திருப்பதியில் வந்து முடிக்காணிக்கையாக செலுத்தப்படுகிறது. அதெல்லாம் வந்து ஒரு சில வெளிநாட்டு நிறுவனங்கள், ஒரு சில இந்திய நிறுவனங்கள்லாம் வாங்கிட்டு போய் சவுரி முடி பின்னுறது ஒரு சில முக்கியமான காரணங்களுக்கோசரம் வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா the world உலகினுடைய மிக அதிகமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய கோவில், நம்பி வரவங்க எல்லாரையும் காப்பாற்றப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய கோவில் அப்படிங்கிறது திருப்பதி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.